வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தலைகீழாக மாறியது தேர்தல் முடிவுகளா? தரமான புதிய கருத்து கணிப்புகள் வெளியானது. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இருக்கக்கூடிய கள நிலவரங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தில் வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறோம். குறிப்பாக தற்பொழுது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா அதிமுக, திமுக, நாம் தமிழர் மற்றும் தவெக என்ற நான்கு முனை போட்டியில் தீவிரமாக வந்து களப்பணியில் வந்து பார்த்திங்கன்னா இறங்குவது யார் யார் வந்து பார்த்திங்கன்னா களப்பணியை வந்து பார்த்திங்கன்னா தீவிரப்படுத்தியிருக்கிறார் மென்மேலும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பெருமிதத்தில் வந்து பார்க்கப்படுகிறது. அதாவது தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது மிக தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு தேர்தலாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வரைக்கும் நம்மளுடைய கள நிலவரங்கள் வந்து தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு விதமாக வந்து மாறிட்டுருக்கு. அதாவது குறிப்பிட்ட கட்சிகளுக்கு முழு ஆதரவும், ஒரு சில கட்சிகளுக்கு கொஞ்சம் ஆதரவும், அதை விட அடுத்தபடியாக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆதரவும் வந்து கொடுக்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கள் வந்து மாறிட்டுருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த மக்கள்கள் வந்து பார்த்திங்கன்னா வாக்களிப்பது இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுத்து அது மூலமாக வந்து வாக்களிப்பது அப்படி இப்படின்னு இருந்தது. இப்போ மாற்று, ஓகேங்களா, மாற்று ரீதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்திருக்கு. எதனால் அந்த மாற்று வந்திருக்கு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியும் சொல்லலாம் ஒரு எடுத்துக்காட்டு. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாற்ற சொல்லி சொல்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி பேசாதவங்களே இல்லை. ஒரு காலத்தில் வந்து ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடிலாம் நாம் தமிழர் கட்சி என்ன கட்சி ஏது கட்சின்னே தெரியாது. எந்த மொழியிலும் ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க, அதுவே புரியாமல் தெரியாமல் இருந்துட்டாங்க. ஆனால் இப்போ தவிர்க்க முடியாத சக்தியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. ஸோ அது போன்று விஜய் அவர்களும் வந்து சும்மா சொல்ல முடியாது. அவர்கிட்டயும் வந்து ஒரு பாசிட்டிவ், நல்ல ஒரு மனிதர், நல்ல வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு நல்லதை செய்வார் அப்படின்ற ஒரு எண்ணத்திலும் ஒரு நோக்கத்திலும் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் வந்து தீவிரமாக வந்து களப்பணிகளை வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அர்ப்பணிக்கிறாங்க. ஓகேங்களா, அவர் தேர்தல் பணியில் ஈடுபட்டாலும் கூட அவருக்கான ஆதரவும் அவருக்கான வந்து பார்த்திங்கன்னா செயல்பாடுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் ஆதரிக்கிறாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான வாக்குகளும் இளைஞர் பட்டாள வாக்குகளும் ஏராளமாக இருக்கிறது. ஓகேங்களா, எல்லா ரசிகர்களும் விஜய்க்கு தான் போடுவார் அப்படின்ற மாதிரி தான் வந்து மாறிட்டு இருக்கு. ஓகேங்களா, வயசானவர்களே சொல்கிறாங்க, எம்ஜிஆர் இருந்தால் எம்ஜிஆருக்கு போட்டிருப்போம், இப்போ விஜய்க்கிறாரு விஜய்க்கு தான் போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ பார்த்துக்கோங்க, அங்கே வந்து பார்த்திங்கன்னா மெஜாரிட்டியை வந்து பார்த்திங்கன்னா விஜய் வளர்க்கிறார், அவருக்கான பெரும்பான்மை அங்கே இருக்குது. அப்போ திமுகவுக்கு இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஸ்டாலின் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் அவர் வந்தார். நான்கு ஆண்டுகள் முடிந்து இந்த ஐந்து ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா எட்டி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாறிட்டுருக்கு. ஓகேங்களா? அதாவது ஒரு சில திட்டங்கள் பண்ணியிருக்காங்க, ஒரு நிறைய திட்டங்கள் பண்ணலை அப்படின்ற அதிருப்தியும் எதிர்ப்பும் வாக்குகள் அதிகமாகிடுச்சு. இதனால் திமுகவுக்கு வரும் வாக்குகள், ஆனால் ஏராளமான அதிகப்படியான வாக்குகள் வராது. இரண்டாயிரத்தி இருபதில் வந்த வாக்குகள் இப்போ வராது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா திமுக அதுக்குன்னு ஜெயிக்காதெல்லாம் சொல்ல முடியாது, ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இறங்கி வேலை செய்வாங்கன்ற மாதிரி இறங்கி வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கான எதிர்ப்பு வாக்குகள் என்பது அதிகமாக இருக்குது. இதுதான் யதார்த்த உண்மை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எதிர்கட்சி அதிமுக, அந்த கட்சி வந்து நம்ம புறம் தள்ளிட முடியாது. ஆனால் தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதில் கொஞ்சம் யோசிக்க தகுது, இவ்வளோ தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, இந்த கட்சி எதனால் தோக்குது அப்படின்றத எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைமைக்கு தெரியல அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் வந்து பேசுகிறாங்க அரசியல் வட்டாரத்தில். கட்சியில் எல்லாரும் ஒன்றா இல்லாதனால தான் யாருமே வாக்கு போட மாட்டாங்க. அப்போ ஒன்று சேர்ந்தா கட்சி வந்து வெற்றி பெற்று போடுது. இது இது ஈஸியான லாஜிக். இது ஏன் வந்து புரிஞ்சாமல் இருக்காங்க தலைமை அப்படின்றதான் வந்து எல்லாருமே வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ இது நம்மன்றல எல்லாருமே இப்போ வீடியோ பார்த்துருக்க நீங்கள், காணொலி பார்த்துருக்க நண்பர்கள் நீங்களே அதை வந்து சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி நிலைமையில அதிமுக சிக்கி தவிட்டிருக்கு. இப்போ இப்படி இருக்கும் பட்சத்தில் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி பெரும் விதத்தில் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் சரிவே சந்திக்காத ஒரு கட்சியாக தோல்வி அடைகிறாங்க. ஆனால் வாக்குகளை அதிகப்படியாக வாங்கிட்டே இருக்காங்கன்னா அது ஒரு ரூபா கூட ஒரு செலவு பண்ணாமல் ஒரு பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருத்து ரீதியாகவே வாக்குகளை கவர்றது நாம் தமிழர் கட்சி சொல்லும். ஓகேங்களா? யதார்த்த உண்மை அதுதான். ஓகேங்களா? கருத்து ரீதியிலாகவும் சரி, கொள்கை ரீதியிலாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முரண்பாடும் இல்லாமல் கரெக்டாக ஒரு செயல்படுகிறது அப்படின்னா அது நாம் தமிழர் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு பெரும் விதத்தில் இருக்குது. விஜய் சொல்லவே தேவையில்லை, அவருக்கு தான் என் வாக்கு அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் நல்ல ஒரு எண்ணங்களையும் நல்ல ஒரு இதுவுகளையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நான் கொடுப்பேன், மக்களுக்கு தேவையானதை நான் அர்ப்பணிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டார். இப்படி இருக்கிறப்போ விஜய், நாம் தமிழர், ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏடிஎம்கே அப்படின்ற கேட்டகரியில் இருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கும் திமுகவுக்கு தான் போட்டி பெரும்பாலான இருக்குது. மீதி இரண்டு இடங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூன்று நான்கு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழரா ஏடிஎம்கே அப்படின்ற போட்டிகள் நிலவும் அப்படின்னு தற்பொழுது இன்றளவும் வந்து இன்னைக்கான வந்து பார்த்திங்கன்னா கருத்து கணிப்பின் மூலமாக வந்து பேசுகிறாங்க. ஏன் இப்படி மாறிட்டே இருக்குது கருத்து கணிப்புன்னு கேட்டீங்கன்னா, கருத்து கணிப்புன்றது அப்படி தான் மாறி மாறுதலை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். கடைசி தேர்தல் வரத்துக்கு முன்னால் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய மனநிலை என்பது மாறிக்கொண்டே இருக்கும். ஏன்னா நமக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஒரு நாள் அவங்க வந்து அந்த அரசியல் ரீதியாக வந்து படுற துன்பங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் மருந்தை வந்து தேர்தலில் வந்து போடுவாங்க. ஸோ அதெல்லாம் கருத்தில் வைத்து தான் வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்ப்பார்கள். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.